Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு சொட்டு எண்ணெயோ நெய்யோ பட்டரோ பயன்படுத்தாமல் வெறும் மூணே பொருளில் மாவு பிசைஞ்சு ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு ஃபுல்கா மாதிரியான ஒரு சப்பாத்தி தாங்க. இது டயட் சப்பாத்தின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு சொட்டு கூட நம்ம எண்ணெய் போடாமல் தான் செஞ்சுருக்கோம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம ஈஸியான முறையில் பார்த்துடலாங்க. இதுக்கு இப்போ நான் வந்து 3 கப் அளவு கோதுமை மாவு அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அது நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் அதில் அளந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ நம்ம நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம 2 கப்பு தண்ணி விடணுங்க. 3 கப்பு நீங்கள் கோதுமை மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 2 கப்பு தண்ணி. இந்த மாதிரி நீங்கள் நான் இப்போ வந்து ஈஸியாக இருக்கட்டுங்கிறதுக்காக ஒரு வாணல்லே ரெடி பண்ணி காட்டுறேங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் இந்த மாதிரி அந்த 2 கப் தண்ணியை வந்து விட்டுட்டு நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப தளபுலன்னு கொதிக்க வேண்டாம். நம்ம குடிக்கிறதுக்கெலாம் வெந்நீர் காய்ச்சுவோம்ல, அந்த அளவுக்கு வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. சும்மா லைட்டாக அது சூடேறி அது சின்ன சின்னதாக ஒரு கண்ணுக்கு தெரியும்ல அந்த தண்ணி சூடாயிடுச்சுங்கிறது, அந்த மாதிரி ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேங்க. அப்படியே நம்ம இந்த மாவை போட்டுறோம். போட்ட உடனேயே நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா போதுங்க. கிளறிட்டு டக்குன்னு நீங்கள் ஸ்டவ்லேருந்து இறக்கி கீழே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் வேகமாக டக்குன்னு வந்து நல்லா கிளறிடுங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும். உடனே வந்து உங்களால் தொட்டு பிசைய முடியாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து இறக்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா மாவை வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. சும்மா கையினாலேயே நீங்கள் பிசைய பிசைய இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அந்த தண்ணியை கரெக்டாக அளந்து விட்டிங்க அப்படின்னாக்கா அது ரொம்ப கரெக்டான அளவாக இருக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப அடுப்பில் ரொம்ப நேரமும் வச்சு நம்ம கிளறிடக்கூடாது. அப்படி செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வராது. இப்போ இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நான் இப்போ வந்து இதை திரட்டிட்டேங்க. திரட்டிட்டு இப்போ உங்களுக்கு ஸ்டவ்வில் வந்து நம்ம தோசை தவாவில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வரைக்கும் நான் ஒரு சொட்டு கூட எண்ணெய் போடவே இல்லை. பாருங்கள், நம்ம இப்படி வச்சு நம்ம ஸ்டவ்வில் போட போட அது எவ்வளோ அழகாக உப்பிண்டு வருது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு இது வந்து சாஃப்ட்னஸ் போகவே இல்லை. ரொம்ப நல்லா வந்தது. அதான் சரி உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான நிறைய recipes video, product review videos எல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். டைம் கிடைக்கிறச்சே நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் ட்ரை பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன ஒரு பெரிய இதுனாக்கா நமக்கு வந்து ஆயில் ஒரு சொட்டு கூட போடலை, ரொம்ப நல்லா இருந்தது.
அதே போல் நம்ம இப்போ காலையில் செஞ்சோம்னா நைட்டு வரைக்குமே நல்ல சாஃப்ட்னஸ் அப்படியே மெயின்டைன் ஆனிச்சுங்க. ஒருவேளை நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கு போட்டுக்கலாங்க. போடக்கூடாதுங்கிற அவசியம் இல்லை. வேணுங்கிறவங்க நீங்கள் அதையும் போட்டு செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா வந்தது. நான் வந்து இன்றைக்கி சென்னா கிரேவியோடு தான் இதை வந்து பரிமாறியிருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான மெத்தட், அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சென்னா கிரேவிலையுமே நம்ம வந்து 2-3 டைப்ஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு டைம் கிடைக்கிறச்ச பாருங்கள். Bye friends.